அதான் வந்துட்டு இருக்கு நிறைய சமூக வலைத்தளங்கள் அதான் வருது. 1990ல நடந்த விவரங்கள்ங்கிறது வேற, தற்போது நடைபெறக்கூடிய விவரங்கள்ங்கிறது வேற. ஏன்னா இப்ப யாரும் பெரிய அளவுக்கு ஜாதி ரீதியாக பார்க்கலன்னு சொல்லப்பட்ட அந்த சமூக இல்ல சமூக வலைத்தளங்கள் இல்ல இப்ப பழைய இது இல்ல.
நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் இங்கே வந்து உட்காந்து சொல்வீங்களா? இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு சாதா
இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடியங்குளம் போச்சு, கொடியங்குளம் அந்த
சரி அது இருந்ததா அதில் பட்ட வழியை அனுபவிச்ச ஒருத்தன் சொல்லக்கூடாதுன்னு ஒரு விக்டிமை அதில் அந்த வாழ்க்கையை அனுபவிச்ச நான் என்ன கேட்குறேன்னா,
இல்ல நீங்க சொன்ன ஓப்பனா சொன்ன ஹரிநாடார் ஒரு சமூக வலைதளம் போட்டிருக்காரு.
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் திருப்பி திருப்பி அதை நெகட்டிவ் செட் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விக்டிமை இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியாளர் கணேசனை வந்து ஒரு கதையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
இல்ல சொல்ல அந்த சூழல் இல்ல சார்.
அவர் கதையை சொல்லக்கூடாது எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அந்த சூழல்
இல்ல அதுதான் சார், அது நீங்க தவறா சொல்றீங்கன்னு தான் ஹரிநாடார் கூட பேட்டி கொடுக்குறாரு.
இல்லை இல்லை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதை மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்ல உண்மையை சொல்றீங்களா?
கதை ஏன் எடுக்கப்பட்டது, திரைக்கதை ஏன் எடுக்கப்பட்டதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டோம். சென்சார் இருக்குது, அதுக்கெல்லாம் உட்பட்டு தான் நான் படங்கள் எடுக்கிறோம். ஓகேங்களா? ஒரு தனி மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கோ ஒவ்வொரு தனி மனுஷனையும் திருப்திப்படுத்த முடியாது.
இல்ல ஜாதி ரீதியாக
இல்லை எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. நான் அந்த நாட்டோட பிரஜை, இந்த நாட்டோட பிரஜை திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த ஒரு சொல்கிறேன்.
இல்ல நீங்களும் பொறுப்பு
நீங்கள் இந்த திருப்பி இந்த கேள்வி இருக்கிறதுனால எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. என்னை பாதித்த கதை, என் அப்பாவின் கதை, என் தாத்தாவின் கதை சொல்வதற்கான நான் சாகிற வரைக்கும் சொல்லுவேன். ஓகேங்களா?
அடுத்தவங்கள பாதிக்கக்கூடாது அந்த சூழல் இருக்கா?
அதை என் அரசாங்கம் முடிவு பண்ணும், என் சட்டத்திட்டம் முடிவு பண்ணும். தனி மனுஷன் முடிவு பண்ண முடியாது. ஒவ்வொரு தனி மனுஷனையும் உங்கள் வாழ்க்கை வேறு, என் வாழ்க்கை வேறு. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வச்சு நீ பார்க்கக்கூடாது. எனக்கு சட்டம்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம்னு ஒன்று இருக்குது, சென்சார்னு ஒன்று இருக்குது. என்னோட நான் கதையை யோசிக்கும் போதே அதுக்கான எல்லா சட்டத்திற்கும் உட்பட்டு தான் கதையை சொல்கிறேன்.
இல்ல நாங்க நினைக்கிறோம் மாரி செல்வராஜ் அவர் சொன்ன மாதிரி ஒரு இதுக்குள்ளோட ஒரு ஸ்டாம்ப் குத்தாம அதுல இருந்து வெளியே வரோம் அப்படிதான் நம்ம சமூக வலைத்தளங்கள் சொல்றோம்.
அப்படிலாம் கிடையாதுங்க. மாரி செல்வராஜ் சாதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஸ்டாம்ப் குத்தப்படும். அந்த ஸ்டாம்பை நான் வரவேற்கிறேன்.
இல்ல சார், நீங்க
மாரி செல்வராஜ் சாதி மனநிலைக்கு, ஏன்னா மாரி செல்வராஜ் சாதியால் ரொம்பவே நெருக்கடிக்குள்ளான ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு ஆள் இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாரி செல்வராஜ்ங்கிறவன் இங்கேருந்து கிளம்பி போனதுக்கான வழியும் வேணும் அவனுக்கு தெரியும். அதை மறந்துட்டு நீ சாதாரணமாக ஆடு சாதாரணமாக பாடுன்னு என்னால் முடியாது. மறுபடியும் சொல்கிறேன், நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், மாரி செல்வராஜ் மேலே ஒரு ஸ்டாம்பு இருக்குது. அந்த ஸ்டாம்ப் மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதியை எதிர்ப்பான். மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
சினிமா பொழுதுபோக்கு, சினிமாங்கிறது பொழுதுபோக்கு.
நீங்கள் நரட்டி மாற்றாதீங்க, மாரி செல்வராஜ் தொடர்ந்து சாதி எதிர்ப்பான்.
இல்ல சார், முதல்ல முன்னாலெல்லாம் கத்தி அருவாளை தூக்குனாதான் ஜாதி மோதல் வரும். ஆனா நீங்க திரை உலகை கையில எடுத்துட்டு ஒரு மோதல் போக்கை உருவாக்குவதா பேட்டி சொல்றாங்க, பேட்டியில கொடுக்குறாங்க.
சரி, ஓகே சொல்கிறாங்க. எங்கே நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
இல்ல சார், சமீபத்துல
இல்லை, ஒட்டுமொத்த படத்தையும் 5 படத்தையும் என்னோட சிஎம் பாராட்டியிருக்காரு, என்னோட கவர்மெண்ட் பாராட்டியிருக்கு, எனக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் திருப்பி திருப்பி 10 பேர் எங்கேயாவது உட்காந்து பேசுறதா மட்டுமே அதையே திருப்பி நெகட்டிவ் செட் பண்ண பார்க்கீங்க. கஷ்டப்பட்டு வேதனையும் வலியுமா ஒரு நெகட்டிவ் செட் பண்ண ஒரு நெகட்டிவை மாற்ற முயற்சி பண்ணுறோம். எவனோ ஒரு 10 பேர் உட்காந்துட்டு சொல்கிற நெகட்டிவ் திருப்பி திருப்பி மாற்றுறீங்க நீங்கள். இத்தனை வருஷம் உழைப்புங்கிறது, இத்தனை வருஷம் தவிப்புங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலே ஒரு நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை உடைக்கணும், அந்த நெகட்டிவை மாற்றணும், அந்த நெகட்டிவை டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும். சமூகங்களுக்குள்ளேயே ஒரு சாதியை பற்றியான ஒரு தெளிவான புரிதலை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ வேதனையோட படம் எடுக்கிறோம். திருப்பி திருப்பி எங்கேயோ உட்காந்துட்டு ஒரு 50 பேர் பேசுறதை வந்து அந்த நெகட்டிவ் இப்படி சொல்கிறாங்களே இப்படி சொல்கிறாங்கன்னா சொல்லத்தான் செய்வாங்க.
ஆப்ரேஷன் பண்ணும்போது பேஷண்ட் கத்த தான் செய்வாங்க. ஆனால் அந்த நோயை போக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கும்,
அப்ப இந்த பயணம் தொடர்ந்து இருக்கும்.
சாகிற வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா?
அழுத்தங்கள்
இடையில வந்து ரொம்ப ஃபோர்ஸ்டாக பேசணும்னா திருப்பி திருப்பி இந்த ஒரே நெகட்டிவை கேட்டு கேட்டு எவ்ரி எந்த ப்ரெஸ் மீட் வந்தாலும் இப்படி சொல்கிறாங்களே, 5 படமாக உங்களுக்கு தெரியும். அந்த 5 படத்தையும் தாண்டி தான் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த 5 படத்தையும் மக்கள் புதுசாக கொண்டாடுறாங்க. இவ்வளோ மக்கள் கொண்டாடுற ஒரு விஷயத்த அப்படியே தள்ளி வச்சுட்டு ஒரு 10 பேர் பண்ற நெகட்டிவ் செட் பண்ணி எனக்கு திருப்புறது இருக்குல்ல, அது ரொம்ப பெயினாக இருக்கும்.
அதான் சார், நீங்க இல்ல நீங்க தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி தான் அதிகமா இருக்குன்றீங்க.
இல்ல சார், நாங்களும் 5 படத்தை கொண்டாடுதோம், செய்தியாளர்கள் இதை பாராட்டுறோம்.
உங்க படம் அந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது, மோதல் போக்கா இருக்குங்கிறனாலதான் இந்த கேள்வியை உங்களிடம் நாங்க கேட்கிறோம்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன், இல்லை அப்படி ஒன்று இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேளை அப்படி ஒரு பொறுப்பு எனக்கு என்னையால் ஒரு நடந்துச்சுன்னா நான் பொறுப்பேற்றிருப்பேன், அதை பற்றி நான் பேசியிருப்பேன்.
தூண்டுதல் வருதுங்க.
சாதியை பற்றி உங்களுக்கு வந்து உங்கள் நோயை பற்றி ஒரு சாதியை பற்றி உங்களுக்கு பேசும்போது உங்களுக்கு ஒரு வலியும் பெயினும் வருதுலாம் வராமல் உங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயத்துக்குள்ளே நீங்கள் ஆட்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தைரியமாக தான் சொல்கிறேன். என் லைஃப்பில் நான் வந்து கடந்து இவ்வளோ வந்ததை நான் ஒரு படத்துக்கு 100 நாள் வேலை பார்க்குறேன், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்தை உழைக்கிறேன், ராத்திரி பகலாக வேலை பார்க்குறேன். இது எல்லாம் வெறுமனே கமர்ஷியலுக்காக நான் பண்ண விரும்பலை. எனக்கு ஒரு கடமை இருக்குது, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு ஒரு பாடம் இருக்குது, நான் படிச்சிருக்கேன், வாசிச்சிருக்கேன், நான் நிறைய தலைவர்களை பின்பற்றியிருக்கேன். எனக்கு ஒரு இத்தனை அத்தனையும் சாதாரணமாக பொழுதுபோக்காக மட்டும் செஞ்சுட்டு போய் தூங்க முடியாது. அதில் நான் வந்து குறைந்தபட்சம் நான் வேலை பார்க்கறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாளைக்கு நான் இல்லாமல் போயிட்டா கூட மாரி செல்வராஜ் படம் எடுத்தான்னு சொல்லாமல் மாரி செல்வராஜ் இதெல்லாம் பண்ணிட்டு போனான் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல,
சரி சார், இந்த படங்களுக்கு
இந்த படத்தோட ஜேர்னி எப்படி இருந்தது?
திருநெல்வேலினாலே ஒரு பதட்டம்.
இந்த படத்தை
நீங்க அந்த பதட்டம் இருக்கும் மாரி செல்வராஜ் கேட்டா.
ஒன்றுமே இல்லை. நீ மறுபடியும் மறுபடியும் திருநெல்வேலினா பதட்டம், அந்த பதட்டத்தை நிறைய அந்த நெகட்டிவை மாற்றுறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
இல்ல, நீங்க சொன்னதான் கேட்க. இல்ல இல்ல, நீங்க சொல்லும் போது தான் திருநெல்வேலினால் எனக்கு கீழே மண் காலில் வச்சாலே எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு திருநெல்வேலி. அதே மாதிரி எனக்கு தொலைபேசியில இருந்து
ஆமாம், அதான் இப்போ இப்படி கேட்குறீங்கல்ல அந்த கேள்வியெல்லாம் திருநெல்வேலியில் வந்து வேற எங்கேயும் கேட்க மாட்டாங்க. அப்படி திருநெல்வேலியில் வந்தாலே இந்த கேள்வி கேட்பாங்க.
இல்ல திருநெல்வேலியால உங்க அதிகமா ரசிகர்கள் உங்களோட படங்களை பார்ப்பதும் உங்களுக்கு அதிகமா உங்களோட பாசம் வச்சுக்க திருநெல்வேலி, அதனாலதான் இந்த கேள்வி கேட்போம்.
இல்லை, ஏன் நான் திருநெல்வேலி ஏன் பதட்டமாக இருக்குன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வேறு எங்கே நடந்தாலும் வேற ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு வேறு சாயம்.
அதனால சொல்றேன். இல்ல, அது சொன்ன மாதிரி சொல்றேன்.
திருநெல்வேலியில் நடந்தால் டேரெக்டாக அதுக்கு ஒரு சாயம் இருக்குது, ஓகேங்களா? அப்போ எனக்கு மெசேஜ் வரும்போது ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ பதட்டமாக இருக்கும்.
ஜாதி ரீதியா இல்ல, அந்த பதட்டம் இப்பவுமே இருக்கு. அது
ஆமாம், நிச்சயமாக. ஏன்னா திருநெல்வேலியில் ஒரு சம்பவம் நடக்குது, தூத்துக்குடியில் ஒரு சம்பவம் நடக்குது, விருதுநகரில் ஒரு சம்பவம் நடக்குது, மதுரையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நான் எப்படி எடுத்துக்கிறது, அப்போ திருப்பி எப்படி அதை மூவ் ஆன் பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம். ஏன்னா ஏதோ வகையில் அதுக்குள்ள நான் சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கும். வெறுமனே அதை பேப்பர் நியூஸாக இல்லை ஒரு செய்தியாக என்னால் கடந்து போக முடியாது. நான் கடந்து போக விரும்பலை. அப்படி ஒருத்தர் இருக்கிறதே ஒரு பிரச்சனை. நீ வந்து சினிமாக்காரன்டா, நீ கடந்து போன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமாக நான் நினைக்கிறேன். எனக்கு
இப்போ.